நான் ஒரு பெண்ணை சந்தித்தேங்க. அந்த பெண் வந்து, அக்கா எனக்கு எங்கள் அப்பா அம்மா சேர்ந்து நல்லா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சரிம்மா அண்ணா. ஆனால் இப்போ டைவர்ஸ் ஆகி போச்சுக்கா. ஏம்மா என்னாச்சு, ஏன் டைவர்ஸ் ஆச்சு? ஒன்றும் இல்லைக்கா, அவர் என்னை வந்து சந்தோஷமாகவே வச்சுக்கல அப்படின்னு. என்னம்மா சொல்கிற, சந்தோஷமாக வச்சுக்கலாம், உனக்கு எல்லா பொருள் எல்லா தேவை எல்லாமே வாங்கி கொடுத்தாரா? அக்கா எல்லாமே வாங்கி கொடுத்தாரு, ஆனால் எனக்கு என்ன தேவையோ அது கொடுக்கலக்கா அப்படின்னா. ஏம்மாண்ணா அவரால் அது கொடுக்க முடியாது அப்படின்னு. கொஞ்ச நேரம் யோசித்தேன். யோசித்த பிறகு, அதாவது அந்த பெண் என்ன சொல்ல வரா அப்படின்னா, ஒரு கல்யாணம் அப்படின்னா ரெண்டு விஷயம் அடிப்படை தேவைங்க. அப்படின்னா ஒரு பிள்ளையை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவன் ஆம்பளையா ஆம்பளையாக இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவோம். ரெண்டாவது பொருளாதார தேவை, அதாவது அவன் என்ன சம்பளம் வாங்குறான், என்ன வேலையில் இருக்கிறான், அதுதானே நம்ம கேட்போம். ஆனால் அவன் சம்பாதிக்கிறான், பார்க்குறதுக்கு ஆம்பளையாக இருக்கான், ஆனால் அவன் ஆண்மை தன்மையாக இருக்கானா அப்படின்னா அங்கே இல்லை. அப்போது அடிப்படை தேவை அப்படின்னா பாலுணர்வும் பொருளாதார தேவை, இது ரெண்டு தான் அடிப்படை தேவை. ஆனால் அந்த பெண்ணுக்குரிய பாலுணர்வு தேவையை வந்து நிறைவேற்றுறதுக்கு அவனால் முடியல. அப்போது அது அவனுக்கு தெரியும் ஆல்ரெடி. தெரியும் பொழுதே அவன் எனக்கு கல்யாணத்துக்கு வேண்டாம், முதல்ல நான் ரெடி ஆயிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை தரேன்னு சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அந்த பெண்ணுடைய நிலைமை வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்காது. அதனால் தயவு செய்து எல்லா ஆண்களுமே சரி, பெற்றோர்கள் சரி, தான் பிள்ளைக்கு ஏதாவது குறை இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைக்குள்ளே நம்ம நுழைவோம். ஏன்னா இன்றைக்கி அந்த பெண் படும் பாடு அவ்வளோ அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செய்து அதை செய்யாதீங்க.